இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் ஒன்று பார்த்தோம். இதுதான் அது. பாப்பா அதை ஆன் பண்ணு, அழுத்தி அமுக்கு. ஆன் ஆயிடுச்சா? ஃபஸ்ட்டு இங்கே போய் இந்த இடத்துல வைக்கணும்.
Welcome to the world of P D B KinderJoy Book.
இங்கே வச்சா வந்து அது ஆன் ஆகிடும், கனெக்ட் ஆகிடும். இப்போ ஏல வை,
Capital A, small a.
small ஏல வை, இங்கே வை.
Red ants are also called fire ants. Apple is good disease fighter.
Ah,
Cats are born with twenty-four whiskers.
இது எப்படி வேலை செய்யுதுன்னா, இது கீழே வந்து ஒரு சென்சார் மாதிரி இருக்கு. அதே டைம் நம்ம அந்த பேப்பரை ஜூம் பண்ணாலும் குட்டி குட்டி டாட்டா இருக்கு. ஸோ அது மூலியமாக தான் இது வந்து கியூஆர் கோடு மாதிரி ஸ்கேன் பண்ணி நம்மளுக்கு சொல்லுது. இப்போ இந்த ரைம்ஸ் இருக்கு இல்லையா, இதை கொண்டு போய் நம்ம இங்கே வச்சோம்னா அது உள்ளதை வந்து அப்படியே பாடும்.
An apple is red in color. An apple is a crunchy, bright colored fruit.
so So இது மாதிரி நம்ம அந்த புக்கில் எங்கே வச்சாலுமே அங்கே உள்ள டெக்ஸ்ட்டை வந்து அது சொல்லும். ஸோ இது சின்ன குழந்தைங்க படிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து நல்லா யூஸ் ஆகும். அப்பா கொண்டு போய் எங்கே வைய.
Lion comes under cat family.
என்ன சொல்லுச்சு?
Nine, nine photo.
என்னது Line சொல்லுச்சா?
Mama.
வைய அப்படியே ஒவ்வொன்றா சொல்லு.
Purple,
Purple,
ம், அடுத்து.
red,
red,
ah
silver,
yellow,
ah
brown,
brown,
blue,
blue,
lilac,
tiger,
gray, green,
blue, blue,
turquoise,
water,
navy, sky blue,
Mimi, sky blue,
black,
red,
இங்கே.
yellow.
yellow.